ஆசிய கோப்பை Cricket தொடரில் பாகிஸ்தானை இந்திய அணி வீழ்த்திய நிலையில் பாகிஸ்தான் வீரர்களுடன் இந்திய வீரர்கள் கைகுலுக்க மறுத்து மைதானத்தை விட்டு வெளியேறியது சர்ச்சையை வெடித்துள்ளது.
பஹல்காம் தாக்குதலை சுட்டிக்காட்டி ஆசிய கோப்பை Cricket தொடரில் பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் இந்திய அணி விளையாடக்கூடாது என பல்வேறு தரப்பில் இருந்து எதிர்ப்பு எழுந்தது. எதிர்ப்புகளுக்கு மத்தியில் நடைபெற்ற போட்டியில் பாகிஸ்தான் அணியை 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் இந்தியா வீழ்த்தியது. இந்தியா பாகிஸ்தான் போட்டி முடிந்தாலும் சர்ச்சைகள் தொடர்ந்த வண்ணமே உள்ளன. Cricket போட்டிகளில் டாஸ் போடப்பட்ட பிறகு இரு அணி கேப்டன்களும் கை குலுக்கிக் கொள்வது வழக்கமானது. ஆனால் நேற்று நடைபெற்ற பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் டாஸ் வென்ற பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் ஆகா மற்றும் இந்திய கேப்டன் சூரியகுமார் ஆகியோர் கை குலுக்காமல் சென்றனர். போட்டி முடிந்த பின்னர் சூரியகுமார் யாதவ் மற்றும் சிவம் துபே ஆகியோர் உடனடியாக இந்திய அணியின் ஓய்வறைக்கு சென்றனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் Pakistan captain Salman Agha post match பிரசன்டேஷனை புறக்கணித்து சென்றார். இந்த நிலையில் வெற்றியை பஹல்காம் தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு அர்ப்பணிப்பதாக தெரிவித்த இந்திய கேப்டன் சூரியகுமார் இந்திய அணி விளையாட மட்டுமே வந்ததாக கூறி விமர்சனங்களுக்கு பதிலளித்தார். இந்திய வீரர்கள் கைகுலுக்க மறுத்தது தொடர்பாக பாகிஸ்தான் Cricket வாரியம் ஆசிய Cricket கவுன்சிலிடம் புகார் அளித்துள்ளது. விளையாட்டில் அரசியலை கொண்டு வருவது போட்டியின் உணர்வுக்கு எதிரானது எனவும் போட்டியில் அறம் இல்லாமல் போனது ஏமாற்றமளிப்பதாகவும் பாகிஸ்தான் Cricket வாரிய தலைவர் மோசின் நக்வி கருத்து தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.